ഓക്കെ ബഹുമാനപ്പെട്ട നാട്ടുകാരെ നൂറ്റി അതിശയ പോലെ ഏഴ് കോടി മാസമായിട്ട് അഞ്ച് കോടി നാൽപ്പത് ലക്ഷത്തിൽ ഡെബ്രംബർ രണ്ട് രമ്യ വികസന പണ്ട് കൊണ്ടോന്നാൽ വാട് വലിയ ഫണ്ടാ വെള്ളം വാട് വഴി പോലും തലം പണിക്ക് കുറവായി ഇനി അത് ഡിസംബർ പണി കൊടുക്കും എന്നാൽ പറഞ്ഞിട്ട് அடக்கிண்டு அழகு வரை வலியுறையை ஆட்டங்கள் அப்போ அவங்க சைடு கட்டு மட்டும் காரியம் நடந்துட்டு முன்னு அடிச்சு நெல்லு பைப்ல பைப்ல நெல்லுக்கோ முக அயல்புளம் வரை பைப்ல அயல்புளம் எட்டு கிலோ பைப்ப எட்டு கிலோமீட்டர் ஆய்வு போத்திண்டியன்னு போடலுக்கு ஆகும் வரை புதிய பைப்பிடும் பைப்பில் அப்போ நம்ம ஆரம்பிக்கும் வியாபாரம் பண்ணுறது புதும்கு கஷ்டப்படாத தையா அப்போ தையா கொல்லம் வந்து ஸ்டாட்டியதான உடனே வேறுபோது நல்லபடியாக ஆரம்பிக்கும் வச்சுட்டு இல்லையா கொள்ளத்தில் இப்போ பனி நடக்கிறது பனி சமையல் கட்டணமாக எதாச்சும் சமையல் சமயத்தில் நடத்த மூன்று ఎక్కడ అవుతుంది